Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பொலிட்டிக்கல் கிரைம் ட்ராமா மூவியாக ரிலீஸ் ஆன Oru Thavaru Seidhal படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தோட ஹீரோவுக்கு சினிமாவில் ஒர்க் பண்ணணும்னு ஆசை. அதனால் சென்னைக்கு வராரு. பட் அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெருசாக எதுவுமே வேலையும் இல்லை. இதனால் ஒரு கட்டத்தில் இவரும் இவரோட ஃப்ரெண்ட்ஸும் ஒரு பிளாட்ஃபார்மில் ஒன்றா இருக்காங்க. இந்த நேரத்தில் ஆன்லைன் மோசடி பற்றி ஹீரோவுக்கும் ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிய வருது. இதுக்கப்புறம் இவங்க புதுசாக ஒரு பிளான் பண்ணுறாங்க. அது என்ன பிளான், இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் என்ன, இதுதான் படத்தோட கதை. இந்த படத்தை மணி தாமோதரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பாரி, உபசனா, ஸ்ரீ, MS Bhaskar, Surender இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தோட கதை டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. படத்தோட மிகப்பெரிய ஹைலைட்டு டைலாக் தான். அந்த அளவுக்கு ஒவ்வொரு டைலாக்கும் நோட்டபுளாக தரமாக இருக்குது. ஆன்லைன் மோசடி பற்றி தெரிஞ்ச பிறகு படத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பிளான் போட்டு ஒரு சம்பவம் பண்ணுவாங்க. அது டெக்னிக்கலாக சூப்பராக இருந்துச்சு. படத்தில் பொலிட்டிக்கல் கண்டென்ட்டை சேர்த்து அதில் சோசியல் மெசேஜை கன்வே பண்ண விதம் சிறப்பாக இருக்குது. படத்தில் ஃப்ரெண்ட்ஸாக நடித்த எல்லாருமே நீட்டாக நடிச்சிருக்காங்க. MS Bhaskar எப்பவும் போல் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காரு. படத்தில் லாஜிக் மிஸ்டேக் இருந்தாலும் டெக்னிக்கல் அண்ட் கிரியேட்டிவான நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கிறதுனால லாஜிக் மிஸ்டேக் பெருசாக தெரியல. படத்தோட ஒரு சீனில் பணப்பையை எடுக்கிறதுக்காக ஒரு பிளான் போடுவாங்க, அதெல்லாம் செமையாக இருந்துச்சு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்த படத்தோட மைனஸ், படத்தில் ஒரு சிலரோட நடிப்பு நாடகத்தன்மையாக இருக்குது. படத்தோட ஆரம்ப காட்சிகள் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. படத்தோட ஒரு சீனில் ஹீரோவோட லவ்வர் கல்யாணம் முடிஞ்சு சென்னைக்கு தன்னோட பையனோட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருப்பாங்க. அந்த நேரம் ஹீரோ அவங்களுக்கு ஒரு ஹோட்டலில் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பாரு. அந்த நேரம் அவர் பிளாட்ஃபார்மில் இருப்பார். அந்த சீன்லாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. படத்தோட மியூசிக்கை இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். படத்தில் இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இந்த படம் ஒரு சூப்பரான படமாக வந்திருக்கும். படத்தில் தேவையில்லாமல் ஒரு சில சீன்ஸை வச்ச மாதிரி இருக்குது. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு ஆவரேஜான பொலிட்டிக்கல் கலந்த கிரைம் ட்ராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.